அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ மந்தி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கிடுவோம். நான் பத்து கிராம் பட்டை, ஏழு கிராம் ஏலக்காய், ரெண்டு கிராம் அளவு கிராம் எடுத்து எல்லாத்தையும் வறுத்து தட்டில் ஆற வச்சுக்கிட்டேன். அது மாதிரி நாலு ஸ்பூன் வரமல்லி, மூணு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, அதையும் நல்லா வறுத்து அதே தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிட்டேன். இப்போ எல்லாம் ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றி எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்துக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ மட்டன் வந்து அரை கிலோ. அந்த அரை கிலோவில் வந்து எலும்பு, கொழுப்பு, கறி எல்லாமே சேர்த்து தான் இருக்குது. நான் ரெண்டு ஸ்பூன் மந்தி மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். இரநூறு எம்எல் அளவு தயிர் ஊற்றிக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ தான் வந்து கறி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது பிரியாணியில். காலையில் பிரியாணி ஆக்கணுன்னா நான் மொதல் நாள் நைட்டே அதெல்லாம் ரெடி பண்ணி நான் ஊற வச்சுட்டேன். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு ஐம்பது எம்எல் எண்ணெயும் ஐம்பது எம்எல் நெய்யும் ஊற்றிக்கிட்டேன். முந்நூறு கிராம் அளவு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம் பொன்னிறம் ஆகிற அளவுக்கு. அதிலே வந்து மிளகாத்தூள் போடாதனால நான் பச்சை மிளகா ஆறு எடுத்துக்கிட்டேன். மந்தி பிரியாணிக்கு வந்து மிளகாத்தூள் போடக்கூடாது. இப்போ வெங்காயம் நல்லா வந்து வதங்கி பொன்னிறம் ஆகும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். தயிர் இரநூறு எம்எல் அளவு ஊற்றிக்கிட்டேன். இப்போ ஊற வச்சுருக்க மட்டனையும் இப்போ அந்த மச மசாலாவோடு கொட்டிக்கிட்டேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா இப்போ வதக்கிட்டு ட்ரை லெமன் ரெண்டு போட்டுக்கிட்டேன். அந்த ட்ரை லெமன் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணதே நான் ஏற்கனவே காய வச்சு வச்சுருந்தேன். அதே மாதிரி மல்லியும் புதினாவும் போட்டுக்குவேன். அரை கைப்பிடி அளவு புதினா மல்லியும் கா கைப்பிடி அளவு புதினா போட்டால் போதும். மல்லி இலை கூட இருந்தாலும் நல்லாயிருக்கும். புதினா கூட போயிட்டாக்கா கசப்பு தன்மை வந்துடும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ எல்லாம் வதங்கின பிறகு உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ பாசுமதி ரைஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன் ஒரு கிலோ. இப்போ நான் படியில் அளந்துக்கிட்டேன். ஒரு படிக்கு ஒன்றரை படி அளவு தண்ணி மெஷர்மெண்ட் பண்ணி ஊற்றிக்கிட்டேன். மந்தி மசாலா ஏற்கனவே ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கணும் எண்ணெயில், போடாதனால நான் இப்போ போட்டுக்கிட்டேன்.
போட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் திறந்து வச்சு வேக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மூடி இருபது நிமிஷம் வச்சுருந்தேன். கறி அல்ஹம்துலில்லாஹ் நல்லாவே வந்துருச்சு. கறியெல்லாம் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டு அரிசியை போட்டேன். போட்டு நான் மூடி ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கிட்டேன். மந்தி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க கறியெல்லாம் வந்து எண்ணெயும் நெய்யும் ஊற்றி அதை இந்த மாதிரி பொரித்து எடுத்து பிரியாணி மேலே இப்படி வச்சு மல்லித்தழையை தூவிட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் மந்தி பிரியாணி ரெடி ஆயிரும். சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுக்கு சைடிஷாக வந்து கிரில் சிக்கன் செஞ்சுருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் நான் சாப்பிடும்போது எடுக்காம விட்டேன். நான் டேஸ்ட் பண்ணது மட்டும்தான் எடுத்தேன். அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Siraj Afsheen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.